கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை நெல்லை, திருச்சி, காஞ்சிபுரம், வேலூர், தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் நேரில் சந்தித்தனர். கழகத்தின் வளர்ச்சி பணிகள் குறித்து அப்போது ஆலோசனை நடத்தப்பட்டது. கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் நெல்லை, திருச்சி, காஞ்சிபுரம், வேலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் இன்று நேரில் சந்தித்தனர். கழகத்தின் வளர்ச்சி பணிகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து அப்போது ஆலோசிக்கப்பட்டது. இதேபோல் கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அன்வர் ராஜாவும் திரு டிடிவி தினகரனை சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திரு அன்வர் ராஜா, கழகத்தை பொதுச் செயலாளர் சின்னம்மா தொடர்ந்து வழிநடத்தி வருவதாக தெரிவித்தார்.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலினை சந்தித்தால் அது தப்பு. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக தலைவர்களை சந்திப்பதில் எந்த தவறும் இல்லை. கட்சி தலைமைக்கு கட்சிக்கு சின்னம்மா தலைமை இருக்கிறார்கள், ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்கிறார். எங்களுடைய கட்சியின் தலைமை சேர்ந்து எடுக்கின்ற முடிவு எதுவோ அதன்படி நாங்கள் வாக்களிப்போம்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு பழனியப்பன், திரு ஆர் ஆர் முருகன் ஆகியோர் தலைமையில் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் பேரணியாக வந்து கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை நேரில் சந்தித்தனர். திரு டிடிவி தினகரனுடன் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர்.
மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு இவரை போன்ற அனைத்து மட்ட தொண்டர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய, அனைத்து மக்களும் ஒப்பற்ற தலைவராக விளங்கக்கூடிய, இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக திகழக்கூடிய இந்த இயக்கம் நல்ல முறையில் வளர வேண்டும் என்று சொன்னால் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி அவர்கள் தலைமையேற்று நடத்த வேண்டும் என்று தருமபுரி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றிய, பேரூர் கழக, மாவட்ட பொறுப்பாளர் அத்தனை பேரும் அண்ணன் அவர்கள்தான் தலைமையேற்று நடத்த வேண்டும் என்று தொண்டர்களெல்லாம் இன்றைக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் உள்ள காலபைரவர் கோவில் சார்பில் திரு டிடிவி தினகரனுக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இதேபோன்று தமிழக அம்பேத்கர் மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு இரா பூமிநாதன் மற்றும் அக்கட்சி நிர்வாகிகள் திரு டிடிவி தினகரனை நேரில் சந்தித்தனர்.